திராவிட மாடல் பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு தமிழக மக்கள் கரம் கோர்க்க வேண்டும் அணிசேர்க்க வேண்டும் என்ற வேண்டுதலை அண்ணா அண்ணாவுடைய தம்பி டாக்டர் கலைஞருடைய நினைவிடத்தில் வைக்கின்றேன் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு கட்சியாக இருக்க இயக்கமாக இருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல ஒரு தனிப்பட்ட எவரும் வந்து அவருக்கு வீரவணக்கத்தை செலுத்தலாம் எனவே அந்த விதத்தில் தான் எங்களுடைய உணர்வுகளை இங்கே பிரதிபலித்திருக்கின்றோம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைகளுக்கு நான் காரணமல்ல நாங்கள் காரணமல்ல அல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்களை பகுதி செயலாளர்களை ஒன்றிய நகர செயலாளர்களை கேள்வி கேட்பதற்கே ஆளில்லை இல்லை என்கின்ற அளவில் தூக்கி அறிந்த காரணத்தினால்தான் இந்த ஜனநாயக நீதி கேட்கின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் நாடாளுமன்ற உறுப்பினர் முதன்மை செயலாளர் துரை அவர்கள் நாட்டின் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறார் அறுபத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கையெழுத்து போட்டதாக சொல்லியிருக்கிறார் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்திய கூட்டணியில் அங்க வகிக்கின்ற ஒரு உறுப்பு உறுப்பு இயக்கம் எத்தனை கட்சிகள் இந்திய கூட்டணியிலிருந்து கையெழுத்து போட்டிருக்கிறார்கள் ஏன் பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரிடம் அந்த கையெழுத்து பெற்றீர்கள் என்ற கேள்விக்கு துரை விடையளிக்க வேண்டும் ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு நம்முடைய எதிர்நிலையில் இருக்கின்ற எதிர் கருத்தில் இருக்கின்ற பாஜகவுடன் கையெழுத்து வாங்கியிருந்த மூலமாக உங்களுடைய முகத்திரை கிழிந்திருக்கிறது நீங்கள் பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்லாக திராவிட இயக்கத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறீர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நீங்கள் நிரூபித்துக் கொண்டு வருகின்றீர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடம் அந்த கோரிக்கையை கொடுத்திருக்கலாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதன் முதலாக அயலக தமிழர் வாரியத்தை உருவாக்கி வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை உருவாக்கி அதற்கு மாண்புமிகு அமைச்சர் நாசர் அவர்கள் இருக்கிறார் குறைந்தபட்சம் அவருடன் நீங்கள் முறையிட்டிருக்கலாம் இதையெல்லாம் கொடுக்காமல் பிரதமரிடம் முந்திரிக்கொட்டை போன்று நீங்கள் போய் ஓடி சென்றதற்கான காரணங்கள் நீங்கள் பாஜகவுடன் நெருக்கத்தை காட்டிக்கொண்டிருக்கிறேன் என்று ஊடகமும் அரசியல் ஆரம்பம் சொல்லுவதை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள் இன்று மாலை என் அன்பு தலைவர் வைக்கவர்கள் முத்தமணி டாக்டர் கலைஞருடைய நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த வருகிறார் அவருடைய வருகை உண்மையிலேயே ஒரு உன்னதமான ஒன்றுதான் ஏன் கடந்த ஆண்டு நீங்கள் வரவில்லை இதற்கு முன்பாக இதுவரை வரவில்லை ஆண்டு ஏழு உருண்டோடி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நீங்கள் முதன் முதலாக இப்பொழுது ஊர்வலம் நடத்த திட்டமிட்டு அதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொண்டிருக்கின்றீர்கள் அதை வரவேற்கிறேன் ஆண்டு இனி ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இதே ஊர்வலத்தை தலைநகர் சென்னை பார்க்க வேண்டும் இது தேர்தலுக்காக மட்டும் இருக்கக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி மட்டும் இந்த ஊர்வலமும் பேரணியும் அமைக்கக்கூடாது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இல்லாவிட்டாலும் உங்களுடைய கடமை அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வேண்டியது ஏறக்குறைய இருபத்தி நான்கு ஆண்டு காலம் அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கி காட்டிய பெருமை திராவிட முன்னேற்றத்திற்கு உண்டு பாராளுமன்ற நாடாளுமன்ற மேலவைக்கு ஏறக்குறைய உட்டுமத்தமாக 29 ஆண்டுகள் அவர் நாடார் மண்டத்தில் பணியாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு தான் நடந்து இருக்கிறது எனவேஅதற்கு நன்றி கடனாகும் நீங்கள் செய்யவேண்டுமென்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாகங்களை அங்க வைக்கின்றோம். வாஜா கூட நிச்சயமாக தலைவருடைய கட்டுப்பாட்டில் கட்டுப்பாட்டில் இருக்குமேனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டச் செயலாளர் நீக்குவதற்கான அதிகாரம் யார் கொடுத்தது? என் மீது ஒரு அபாண்டமான துரோகப்பழி தலைவர் பிரபாகரனுக்கு மாத்தியா துரோகம் செய்ததை போன்று மல்லை செத்தியா எனக்கு துரோகம் செய்தார் என்று சொல்வதற்கான அந்த மனச்சான்று எங்கே இருந்து வந்தது இதயத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு தான் இது போன்ற ஒரு அபாண்டமான பழிச்சொல்லை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள் கட்சி உங்களுடன் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதன் மூலமாக தெரிகிறது உங்களுடைய விருப்பம் திமுக கூட்டணியில் நீங்கள் கொடுத்திருக்கின்ற அந்த உறுதிமொழி டாக்டர் கலைஞரை சந்தித்த போது காலமெல்லாம் உங்களுக்கு துணை இருப்பேன் இருந்ததைப் போன்று தலைவர் தளபதிக்கும் இருப்பேன் என்று சொன்ன அந்த உத்தரவாதம் உண்மையாகுமே ஆனால் பாஜகவுடன் கையெழுத்து பெற்றது தவறு என்று ஏன் நீங்கள் கண்டிக்கவில்லை எனவே உங்களுக்கு திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கலாம் ஆனால் துரைக்கு மத்திய அமைச்சராக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கின்ற காரணத்தினால்தான் பாஜகவுடன் இந்த நெருக்கத்தை அவரிடம் அந்த கடிதத்தில் கையெழுத்து பெற்றிருக்கிறார் என்பது வெட்கக்கேடு வேதனைக்குரிய ஒன்று இது தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்

திராவிட லட்சியங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் உறுதியாக நாங்கள் நிற்போம் என்பது எனக்கும் தலைவர் வைகோ அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு என்பது துரையால் உருவாக்கப்பட்டது இருபத்தெட்டு ஆண்டு காலம் அவருடைய மெய்காப்பாளனை போன்று அவருடைய சேனாதிபதியாக நான் பணியாற்றுகிறேன் அவர் இட்ட பணிகள் அனைத்தையும் செய்து முடித்தவன் துரை வந்ததற்கு பின்னால் தான் இந்த கருத்து மோதலை உருவாக்கியவர் குறைந்தபட்சம் நாகரிகம் பண்பாடு தெரியாத துறையிடம் இணைந்து பணியாற்ற முடியாத சூழல் இருந்தபோதும் நான் தலைவர் வைக்கோர்களுக்காகவே பொறுத்து கொண்டு நான் கடந்து வந்தேன் கடைசியாக ஏற்பட்ட அந்த சமரச போது கூட ஒரு பொதுவெளி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் பண்பாடோடு எப்படி பழக வேண்டும் என்பது கூட தெரியாமல் புறங்கையை எனக்கு கை கொடுத்தார் உள்ளே கொடுத்தது என்பது வேறு வெளியே கொடுக்கின்ற போது செல்ஃபோன் கொடுத்துட்டு இந்த கை தான் என்கிட்ட கொடுத்து பிடிக்க வை பிடிக்க வச்சார் அப்படின்னா அதோட என்ன நோக்கம் ஆக எல்லாமே துறையுடைய தவறான செய்கைகள் சமரசம் முடிந்து நான் வீட்டுக்கு செல்வதற்கு முன்பாக என் பெயர் அறிக்கை வருகிறது நான் மன்னிப்பு கேட்டேன் வருத்தம் தெரிவித்தேன் என்று இதெல்லாம் ஒரு உள்கட்சியில் எத்தனை நாளைக்கு நாங்கள் அவமானங்களை சுமந்து செல்வது அலட்சியப்படுத்துகிறீர்கள் எனவே இதற்காகத்தான் இந்த நிலைமை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் செப்டம்பர் பதினஞ்சு தமிழ் தாய் தலைமை பேரஞ்சு அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை காஞ்சியில் நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம் அதில் நாங்கள் கூடிய ஒரு முடிவெடுப்போம் இல்லை நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகின்ற இந்த காலகட்டத்தில் மதிமுகவுடன் சட்டமன்ற என்ற தேர்தல் நெருங்குகின்ற இந்த காலகட்டத்தில் மதிமுகவுடைய இந்த நடவடிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய பிழை அந்த பிழையை செய்திருக்கிறார்கள் அவருடைய பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர்கள் அறுவடை செய்வார்கள் நாங்கள் காஞ்சியில் நடத்துகிறோம் எங்கள் கழிப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம் அதெல்லாம் காஞ்சியில் கண்டிப்பா களிப்போம். ஓகே ஓகே மறுபடியும் நான் இதுக்கு அப்புறம் பின்னாடி வெள்ளை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க வெளில போட்டுக்கலாம்